வாங்க. இன்னைக்கு நாம ஒரு ம் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதாவது வார்த்தைகளே இல்லாம மத்தவங்கள எப்படி நாம புரிஞ்சுக்கிறது.
ஆமா.
எதுக்கு ஹென்ரிக் ஃபிக்ஸியஸோட the art of reading minds புத்தகத்தோட சில கருத்துக்களை ஒரு யூடியூப் சம்மரி அடிப்படையில கொஞ்சம் அலச போறோம்.
சரி.
நம்ம நோக்க வந்து மத்தவங்களோட எண்ணங்கள், அவங்க உணர்வுகள் இதெல்லாம் அவங்க நேரடியா சொல்லாமலேயே எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பாக்குறது தான்.
ஆமா, அவங்க உடல் மொழி, முகபாவனைகள், அப்புறம் குரல் மூலமா.
இது ஏதோ மேஜிக் வித்த மாதிரி இல்லாம இது வந்து ஒரு கத்துக்கக்கூடிய திறமை இல்லையா?
நிச்சயமா, ஒரு பிராக்டிக்கல் ஸ்கில் இது.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம கம்யூனிகேஷன்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சதவீதம் வந்து வார்த்தைகள் இல்லாம நடக்குதாம்.
ஆமா, அதுல ஐம்பத்தஞ்சு சதவீதம் உடல் மொழி, முப்பத்தெட்டு சதவீதம் குரலோட தொனி.
அப்ப பாருங்க, வெறும் வார்த்தைகளை மட்டும் கவனிச்சா எவ்வளவு விஷயங்களை நாம மிஸ் பண்றோம்.
கரெக்ட். இதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மத்தவங்க மனசை படிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கூர்மையா கவனிக்கிறது, அப்புறம் அவங்க இயல்பா எப்படி இருப்பாங்கன்னு ஒரு அளவு வச்சுக்கிறது, அதாவது கேலிபிரேஷன்.
ம்
கூடவே அவங்க நிலையிலிருந்து யோசிக்கிறது, எம்பதி. இது மூணு முக்கியம்.
அவங்களுக்கே தெரியாம அவங்க அனுப்புற சிக்னல்களை புரிஞ்சுக்கிறது.
அதேதான். இது அவங்கள கட்டுப்படுத்த இல்ல அவங்களோட இன்னும் ஆழமா கனெக்ட் ஆகிறதுக்கு தான்.
சரி, அப்போ முதல் படி எப்படி கவனிக்க ஆரம்பிக்கிறது? ஒரு முன்முடிவோட பார்க்க கூடாதா?
கூடாது. எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம ஒரு விஞ்ஞானி மாதிரி பார்க்கணும். இப்போ ஒரு மீட்டிங்ல ஒருத்தர் கையை கட்டிக்கிட்டு காலை ஆட்டிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்
உடனே அவருக்கு கருத்து வேறுபாடுன்னு நினைச்சிடக்கூடாது. அது அவரோட நார்மல் ஸ்டைலா இருக்கலாம்.
ஓ, அப்படியா? முதல்ல அவங்களோட பேஸ்லைன், அதாவது இயல்பு நிலை தெரியணும்.
ஆமா, அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதிலிருந்து வர்ற மாற்றங்களை சரியா கண்டுபிடிக்க முடியும்.
சரி, இந்த உடல் மொழியில முகப்பாவனைகள் பத்தி சொல்லுங்களேன். அது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா. முகத்துல குறிப்பா micro expressions.
Micro expressions.
ஆமா, ரொம்ப ரொம்ப சின்னதா ஒரு கண நேரத்துக்கு வந்துட்டு போற முக அசைவுகள். அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது.
ஓ,
அது நம்மளோட உண்மையான உணர்ச்சியை காட்டிடும். உதாரணத்துக்கு ஒருத்தர் சரின்னு தலையாட்டும் போது அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அருவருப்பு மாதிரி முகம் சுழிச்சா
அப்போ அவங்களுக்கு அதுல முழு மனசு இல்லைன்னு அர்த்தமா?
இருக்கலாம். அது ஒரு முக்கியமான க்ளூ.
அப்போ கண்கள், கண்ணை பார்த்து பேசுறது உண்மையா?
கண்கள் நிறைய சொல்லும், ஆனா அது மட்டுமே ஆதாரம் கிடையாது. நேரா பார்க்கறது நம்பிக்கையை காட்டலாம், ஆனா அது பொய்யா கூட இருக்கலாம்.
ஆனா
சில பேர் நல்லா பழக்கப்பட்டிருப்பாங்க. அதே சமயம் திடீர்னு பார்வையை விளக்கினா அது சங்கடம், இல்லனா இதையும் மறைக்கிற முயற்சியாவும் இருக்கலாம்.
ம் அப்ப கான்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். அப்புறம் கைகள், கால்கள் இதெல்லாம் கூட பேசும்.
கைகளா? எப்படி?
திறந்த உள்ளங்கைகள் நேர்மையை காட்டலாம்.
இறுக்கின முஷ்டி ஒரு டென்ஷனை காட்டலாம்.
சரி.
முகத்தையோ கழுத்தையோ அடிக்கடி தொட்டா அது வந்து ஒரு மாதிரி மன அழுத்தத்தை குறைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓஹோ.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன் கேளுங்க. பாதங்கள்.
பாதங்களா?
ஆமா, நம்ம பாதங்கள் பெரும்பாலும் நம்ம உண்மையான விருப்பத்தை காட்டிடும். நாம யார்கிட்ட பேச விரும்புறோமோ இல்ல எங்கிருந்து போகணும்னு நினைக்கிறோமோ அந்த திசையை நோக்கி இருக்கும்.
அட, இது புதுசா இருக்கே. சரி, இப்படி மத்தவங்கள கவனிக்கிறோம். ஆனா அவங்களோட ஒரு நல்ல தொடர்ப, ஒரு ராப்போவை எப்படி உருவாக்குறது?
அதுக்கு மிரரிங் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்கு.
மிரரிங், கண்ணாடி மாதிரி பண்றதா?
ஆமா, ஆனா ரொம்ப நுட்பமா செய்யணும். அவங்களோட உடல்நிலை, சைகைகள், ஏன் பேசுற டோனை கூட நம்ம மென்மையா பின்பற்றலாம்.
இது எதுக்கு உதவுது?
இது நம்ம மூளையில இருக்கிற மிரர் நியூரான்ஸை தூண்டி ஒரு இயல்பான இணைப்பை ஏற்படுத்தும். ஆனா ரொம்ப வெளிப்படையா பண்ணா அது காமெடியா போயிடும்.
சரி சரி, மென்மையா செய்யணும்.
ஆமா, இதுல பேசிங் அண்ட் லீடிங்னு இன்னொன்னு இருக்கு. முதல்ல அவங்களோட நிலைக்கு நம்மள பொருத்திக்கிட்டு பேசிங், அப்புறம் மெதுவா அவங்கள வேறொரு நிலைக்கு வழி நடத்துறது லீடிங்.
ஓகே. உடல் மொழி இல்லாம அவங்க பேசுற வார்த்தைகள்ல இருந்தும் குறிப்பு கிடைக்குமா?
கண்டிப்பா. அவங்க என்ன மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க.
எப்படி?
சிலர் வந்து நான் பார்க்கறேன், இது நல்லா தெரியுதுன்னு காட்சி சார்ந்து விஷுவல் பேசுவாங்க. சிலர் அது சரியா கேக்குது, நல்லா சவுண்ட் ஆகுதுன்னு செவி சார்ந்து ஆடிட்ரியா. இன்னும் சிலர் இது நல்லா ஃபீல் ஆகுது, பிடிக்குதுன்னு உணர்வு சார்ந்து கினஸ்தட்டிக். அவங்க எந்த மொழியில பேசுறாங்களோ அதே மாதிரி நாமளும் பேசினா கனெக்ஷன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்.
இது நல்ல டிப்பு. வேற என்ன கவனிக்கலாம்?
அவங்க பயன்படுத்துற உருவகங்கள், மெட்டஃபர்ஸ். ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கேன், மாட்டிக்கிட்டேன், வேலையில முழுகிட்டேன், இதெல்லாம் அவங்க மனநிலையை அப்படியே படம் பிடிச்சு காட்டும்.
ஆமா ஆமா.
ரொம்ப முக்கியமா அவங்க சொல்ற வார்த்தைக்கும் அவங்க உடல் மொழிக்கும் முரண்பாடு, இன்கான்க்ருவன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும்.
வாயில ஒண்ணு, உடம்புல ஒண்ணா.
அதேதான். அப்படி இருந்தா அங்க ஏதோ இருக்குன்னு நம்ம உஷாராகிக்கலாம்.
அப்போ இத வச்சு யாராவது ஏமாத்துறாங்கன்னா கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்கலாம், ஆனா அது ரொம்ப கவனமா செய்யணும். இது யாரையும் தப்பா எடை போடுறதுக்கு இல்ல.
ம்.
அவங்களோட இயல்பான நடத்தையிலிருந்து திடீர்னு மாற்றங்கள் தெரியுதான்னு பார்க்கணும். ஒரே ஒரு விஷயத்தை வச்சு முடிவு பண்ணக்கூடாது.
என்ன மாதிரி மாற்றங்கள்?
கண் தொடர்பில் மாற்றம், தேவைக்கு அதிகமா விளக்கம் கொடுக்கிறது, அடிக்கடி முகத்தை தொடுறது, உண்மையே சொல்லணும்னா மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது, இப்படி பல விஷயங்கள் சேர்ந்தாதான் சந்தேகிக்கணும்.
ஆனா இதுக்கெல்லாம் மேல அவங்க உண்மைய சொல்றதுக்கு ஒரு தைரியத்தை நாம கொடுக்கணும் இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கணும். அடுத்ததா செல்வாக்கு செலுத்துதல், அதாவது இன்ஃப்ளூயன்ஸ்.
இது எப்படி? மத்தவங்கள கண்ட்ரோல் பண்றதா?
இல்லவே இல்ல. இது வந்து ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி பரஸ்பர உதவி மூலமா நாம சொல்ற விஷயத்த அவங்களுக்கு புரிய வைக்கிறது.
ஓகே.
கட்டளை போடாம கேள்விகள் கேட்கறது, நம்பிக்கையான உடல் மொழியை பயன்படுத்துறது, இதெல்லாம் உதவும். இது அவங்கள வழிநடத்துறது, கட்டுப்படுத்துறது இல்ல.
சரி, கடைசியா இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பத்தி சொன்னீங்க. உணர்ச்சி ரீதியான நுண்ணறிவு.
ஆமா, இது எல்லாத்துக்கும் அடிப்படை மாதிரி. நம்ம உணர்ச்சிகளையும் மத்தவங்க உணர்ச்சிகளையும் அப்பப்போ புரிஞ்சுக்கிட்டு அதை சரியா கையாள்றது.
அதுக்கு என்ன செய்யணும்?
சின்ன சின்ன குறிப்புகளை கவனிக்கணும். தாடை இறுக்கமா இருக்கா, கண் சிமிட்டுற வேகம் எப்படி இருக்குன்னு. அவங்க உணர்ச்சி நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம அணுகுமுறையை மாத்திக்கணும். முக்கியமா நம்மள பத்தி நாமளே விழிப்புணர்வோட இருக்கணும், செல்ஃப் அவேர்னஸ்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, மத்தவங்கள புரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து நல்லா கவனிக்கிறது, அவங்க இடத்துல இருந்து பாக்குறது, அவங்க வார்த்தைகள் இல்லாம சொல்ற குறிப்புகளை புரிஞ்சுக்கிறது. இது மூலமா நாம கத்துக்க கூடிய ஒரு முக்கியமான திறமை.
ஆமா, இது ஒரு சூப்பர் பவரா இல்லாம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா ஒரு சூப்பர் ஸ்கில்.
இதனால நம்ம உரையாடல், வேலை பார்க்கற இடம், உறவுகள் எல்லாத்துலயும் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
நிச்சயமா சண்டைகளை தீர்க்கறது கூட இது உதவும். இதுக்கு நம்ம பெருசா மெனக்கெட வேண்டாம், சும்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமா இருந்தா போதும். பழக பழக இது தானா வந்துரும்.
இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த முறை நீங்க யாருக்கிட்டயாவது பேசும்போது அவங்க சொல்லாத விஷயங்களை எட்டு கவனிச்சு பாருங்களேன். அவங்க உடல் மொழி என்ன சொல்லுது, குரல் தொனி எப்படி இருக்கு. நீங்க கவனிக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஒருவேளை நீங்க எதிர்பார்க்காத சில ஆழமான உண்மைகளை உங்களுக்கு சொல்லலாம். என்ன கண்டுபிடிக்கிறீங்கன்னு பாருங்க.
ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.